திருக்குறள் தான் ஆதி இந்திய கிறிஸ்தவ கையேடு. Thirukkural, the handbook of the early Indian Christianity. கிபி 52ஆம் ஆண்டில் இந்தியாவிற்குள் வந்த பரிசுத்த தோமா அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்களில் ஒருவராக விளங்கிய தோமா அவர்கள் கேரள பகுதியிலே அவர் வந்து கடற்கரை ஓரமாகவே அவர் நடந்து சென்னை மயிலாப்பூரில் வந்து தங்கினதாக ஏராளமான வரலாற்று சான்றுகள் இருக்கின்றன. அந்த மயிலாப்பூரில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்தான் வள்ளுவர் என்று அழைக்கப்பட்ட ஒரு பெருந்தகை. அவர் பிறப்பினால் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவர். ஆனால் இறை பணியாளராக பூசாரியாக இருந்ததினால் அவர் சார்ந்திருந்த அந்த குலத்தின் பெயரிலேயே திரு என்கிற அடைமொழி போட்டு திருவள்ளுவர் என்று அவர் அழைக்கப்படலானார். தோமா அவர்கள் மயிலாப்பூர் வந்த பின்பு அவரோடு திருவள்ளுவருக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய நட்பு இணக்கம். அவர் மூலமாக கிறிஸ்தவத்தின் கோட்பாடுகளை எல்லாம் திருவள்ளுவர் அறிந்து கொண்டு தன்னுடைய முதிர் வயதிலே தன்னுடைய ஆழ்ந்த அனுபவங்களை ஒன்று திரட்டி அருமையான திருக்குறள் என்கிறதான புத்தகத்தை அவர் எழுதி முடிக்கின்றார். திருக்குறள் என்பதே ஆதி இந்திய கிறிஸ்தவத்தினுடைய கையேடு என்று சொல்லத்தக்க விதத்தில் தான் அனைத்து கோட்பாடுகளும் அங்கே அமைந்திருக்கின்றன. பாயிரம் என்று சொல்லப்படுகிற அந்த பகுதியில் 4 அதிகாரங்கள். அதில் 3 அதிகாரங்கள், முதல் 3 அதிகாரங்களிலே கடவுள், வான், நீத்தார் என்கிறதான 3 பேரை அவர் முன்னிறுத்துகின்றார். அவரையே பின்பதாக இயல்புடைய மூவர் என்கிற பதத்தினாலும் திருவள்ளுவர் சுட்டுவார். ஆக கடவுள் என்கிற அந்த பகுதியிலே பிதாவாகிய தேவனையும், வான் சிறப்பு என்பதிலே பரிசுத்த ஆவியாகிய தேவனையும், நீத்தார் பெருமையிலே நீத்தாராகிய குமர கடவுளையும் அவர் அங்கே எடுத்து கொடுக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. மயிலாப்பூரில் இப்பொழுதும் திருவள்ளுவருடைய பெயரிலே ஒரு ஆலயம் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதத்தில் அங்கே கொண்டாடப்படுகின்றதான கொண்டாட்டம் திருவள்ளுவருக்கு செலுத்தப்படுகின்ற புகழ் அஞ்சலியாகவே அங்கே காணப்படுகிறது. தனது முதிர்ந்த வயதில் அவர் இந்த நூலை எழுதியிருக்க வேண்டும். ஏனென்றால் வாழ்வியலின் அனைத்து கோட்பாடுகளையும் மிக அருமையாக அவர் வடிவமைத்து கொடுத்திருக்கின்றார். டாக்டர் ஜி.யு. போப் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, கிறிஸ்தவ போதனைகளின் தாக்கம் இல்லாமல் திருவள்ளுவர் திருக்குறளை எழுதியிருக்க முடியாது என்று அவர் குறிப்பிடுகின்றார்.
மகாத்மா காந்தியடிகள் கூறும்போது திருக்குறள் தான் தமிழர்களின் வேதம் என்றவர் உரைக்கிறதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தன்னுடைய இந்த திருக்குறளிலே இந்த பாயிரம் என்கிற பகுதியிலே கிறிஸ்தவத்தின் முழு கோட்பாட்டையும் அவர் மிக அருமையாக எழுதுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. கிறிஸ்துவுக்கு பின் என்கிற புதிய சகாப்தத்தில் காணப்பட்ட கிறிஸ்தவ கோட்பாடுகள் அதை 4 குறள்களிலே கிட்டத்தட்ட 8 சிறிய வரிகளில் மிக அருமையாக வடிவமைத்து கொடுத்திருப்பது வியப்பினும் வியப்பாகவே காணப்படுகிறது. பார்த்துக் கொள்ளுங்கள். பரிசுத்த விவிலியம் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று துவங்குகிறது. அதே போல திருவள்ளுவரும் தன்னுடைய திருக்குறளை ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்லுவார். ஆதி பகவன், ஆதியிலே தேவன், முதற்றே உலகு, உலகத்தை படைத்தார் என்று படைப்பு கோட்பாட்டை அவர் எடுத்து காண்பிக்கின்றார். அந்த படைப்பு இறைவனால் ஆயிற்று என்பதை அவர் உரைக்கின்றார். அதன் பின்பு அதை வால் அறிவன், மிகுந்த ஞானம் படைத்த அந்த இறைவன் ஞானமாய் உருவாக்கினார். மலர் என்று சொல்லப்படுகிற மனிதனுடைய இருதயத்திலே அவர் வாசம் பண்ண விரும்புகிறவர் என்பதை மூன்றாவது குறளிலே அவர் எடுத்து சொல்லுவார். மலர் மிசை ஏகினான். ஆனால் அந்த மலரிலே இறைவன் வாசம் பண்ண கூடாதபடிக்கு வினை, பாவம் என்பது மனிதனிலே சேர்ந்து விட்டது. அதை குறித்து ஐந்தாவது குறளிலே சொல்லுகின்ற பொழுது இருள் சேர்க்கின்ற இருவினை என்று சொல்லுவார். பாவத்தை கூட்டுகின்ற இருவினை. முதலாவது ஆதி மனிதன் கர்மத்தினால் தான் செய்த வினையால் பாவம் செய்தான். அது நிமித்தம் அவனுடைய சந்ததிகளுக்குள்ளெல்லாம் ஜன்ம ரீதியாக இந்த பாவம் வந்துவிட்டது. ஆக ஜன்ம கர்ம ரீதியான இரண்டு வினைகள் பாவத்தை கூட்டுகின்றன என்று சொல்லி அவர் தனது ஐந்தாவது குறளிலே அருமையாய் சொல்லுகின்றார். அந்த பாவங்களிலே இருந்து விடுபட வேண்டுமையானால் அதே குறளில் சொல்லுவார், மெய்ப்பொருள் அங்கே இருள் சேர் இருவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் என்று சொல்லுவார். இறைவனிடத்திலிருந்து வந்த பொருளை அண்டிக் கொள்வதனால் பாவ வினைகளிலிருந்து மனிதர்கள் விடுபடலாம். அந்த இறைவன் யார்? அந்த யார் என்று அந்த இறைவனை எப்படி கண்டுபிடிப்பது? அதை ஆறாவது குறளிலே சொல்லுகின்ற பொழுது ஐந்தவித்தான் என்று சொல்லுவார். பொறி வாயில் ஐந்தவித்தான். ஒரு மரண சாதனத்தில் தன்னுடைய ஐந்து புலன்களையும் அவித்து போட்டான் என்று சொன்னால் பலியாக்கினான் என்று பொருள் பார்த்துக் கொள்ளுங்கள். அவி என்கிற வார்த்தைக்கு பலி என்று பொருள். மனிதனுடைய பாவங்களிலிருந்து அவனை மீட்டெடுப்பதற்காக தம்மை தாமே பலியாக்கிய இறைவன் இயேசு கிறிஸ்து ஒருவரே.
அப்பரடிகளார் திருநாவுக்கரசர் தேவாரத்திலே பாடுகின்ற பொழுது, ஆவியாய் அவியுமாகி அருக்கமாய் பெருக்கமாகி பாவியர் பாவம் தீர்க்க பரமனே பிரம்மனாகி என்றவர் உரைப்பார். ஆவியாய் இருந்தவர், யாரும் காணக்கூடாத நிலையில் இருந்த அந்த இறைவன் அவியாய் ஒரு பலிப்பொருளாக இந்த பூமியிலே இறங்கி வந்தார் என்று சொல்லி அவரை குறித்து அங்கே எழுதுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே அவரை அண்டிக் கொண்டால், தன்னுடைய ஐந்து புலன்களையும் பலியாக்கி போட்ட அவருடைய ஒழுக்க நெறியை நாம் அடைந்து கொள்வோமே ஆனால் நாம் நீடு வாழ்வு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலாம் என்று அங்கே திருவள்ளுவர் தன்னுடைய முதலாவது அதிகாரத்திலே குறிப்பிடுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. பொறி வாயில் என்று சொன்னால் ஒரு மரண சாதனத்தில், அன்றைக்கு ரோமானியர் மத்தியிலே மரண சாதனமாக விளங்கியது சிலுவை. ஆகவே சிலுவை என்கிறதான மரண சாதனத்தில் தன் ஐந்து புலன்களையும் பலியாக்கி போட்ட அவரை அறிந்து கொண்டு அவரை பின்பற்றினால், அந்த ஒழுக்க நெறியை நாம் பற்றி கொள்வோமே ஆனால் நீடு வாழ்வு நித்திய ஜீவனை அடையலாம் என்பது திருவள்ளுவருடைய அழுத்தமான ஆணித்தரமான போதனை என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த போதனைகள் கிறிஸ்தவ கோட்பாடுகளுக்குத்தான் சம்பந்தமுடையதே அல்லாமல் வேறு எவ்விதத்திலும் இதை நாம் அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே மகாகவி பாரதியார் உரைத்தார், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. உலகம் அனைத்திற்குமே இந்த ரட்சிப்பின் கோட்பாட்டை திருக்குறள் இன்றைக்கு எடுத்து இயம்பிக் கொண்டிருக்கிறது. அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறள் உலகிற்கே கிறிஸ்தவத்தின் அந்த ரட்சிப்பு கோட்பாட்டை எடுத்து இயம்புகிறது. அதை தமிழ் மக்களாகிய நாம் அறிந்து உணர்ந்து அதன் வழியிலே செல்ல வேண்டியது மிக அவசியமாகும். அவ்விதமாய் செல்லுகின்ற பொழுதுதான் பிறவி பெருங்கடல் ஆகிய இந்த பிறவியை நாம் தாண்டி இறைவனுடைய சமூகத்திற்குள்ளே சென்றடைய முடியும். இல்லை என்றால் என்னென்னைக்கும் இறைவனை விட்டு நாம் தூரமாக நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக அமைந்துவிடும். ஆகவே இறைவனை சென்றடைவதற்கு திருவள்ளுவர் காட்டுகின்ற ஐந்து அவித்தானை நாம் பற்றி கொள்வோமாக. நன்றி.